வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal சந்தோஷினி. வாங்க பார்லியில் கஞ்சி செய்யலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். பார்லியை வந்து இந்த பார்லி அரிசியை நல்லா வறுத்துட்டு சும்மா இந்த ரவா மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து ஜவ்வரிசிங்க, நைலான் ஜவ்வரிசி கொஞ்சம் போட்டுக்கலாம், புண்ணு ஆறும். அப்புறம் வந்து அரிசி கொஞ்சோண்டு, பச்சை அரிசி கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் தினை அரிசி, குதிரைவாலி எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அப்புறம் முட்டைக்கோஸ் அரிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி ஒரு தக்காளி, பீன்ஸு, கேரட்டு, வெங்காயம், தேங்காய் பால் ஒரு மூடி, நல்லா பெரிய தேங்காய்ங்க ஒரு மூடி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாய், நெய் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுதுங்க. இது நெய் போட்டு தாளித்தா நல்லாயிருக்கும். சோம்பு போட்டுக்கலாம். வாங்க இப்போ அடுப்பு ஆன் பண்ணி கடாய் போட்டுக்கலாம். நீங்கள் ஆயில் தேங்காய் எண்ணெய் வேணால் ஊற்றிக்கலாங்க, நெய் வேணாலும் போட்டுக்கலாம். நெய் போட்டால் வாசமாக இருக்கும். சோம்பு போட்டுடலாம். இப்போ இஞ்சி பூண்டு போட்டுடலாங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு வதக்கிடலாங்க. வெங்காயம், தக்காளி போட்டுடலாம், கேரட் போட்டுடலாம், பீன்ஸு போட்டுடலாங்க, முட்டைக்கோஸ் போட்டுடலாம். 2 பச்சை மிளகா போட்டுடலாம், கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டுடலாங்க. இப்போ நம்ம இதுக்கு உப்பு போட்டுக்கலாம். காய்கறிக்கு மட்டும் நம்ம உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம அந்த வறுத்த பார்லி, பச்சரிசி, ஜவ்வரிசி இதெல்லாம் நம்ம இதில் போட்டு தண்ணி ஊற்றியாச்சுங்க. இப்போ இந்த வதக்கின காய்கறி வந்து நம்ம இதில் போட்டுடலாம். இவ்வளோ நான் இந்த மாதிரி அளவுக்கு வதங்கினா போதும். இந்த இதெல்லாம் எடுத்து இப்போ இதில் போட்டுடலாம். இது எல்லாத்தையும் இதில் போட்டுடலாங்க. இதில் போட்டாச்சுங்க எல்லாத்தையும். இப்போ நம்ம வந்து காய்கறியில் உப்பு போட்டோம். அந்த அரிசிக்கெல்லாம் உப்பு போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிடலாங்க. இப்போ இந்த இதெல்லாம் 3 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேங்க. 600 தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் தண்ணியை பார்த்துக்கிட்டு ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இதில் 4 விசில் விட்டுறலாங்க. இப்போ மூடி வச்சிடலாம். 4 விசில் விடலாங்க. இப்போ கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் அரிசி சேர்க்காம குதிரைவாலி அதெல்லாம் சேர்த்துக்கலாம். வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்கள் அது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கஞ்சி பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். Bye bye.